இயல் இரண்டு பொறுமைக்குக் கிடைத்த பரிசு. துணைப்பாடம். முன்பொரு காலத்தில் ஓர் ஊரில் குழந்தைகள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டனர். குழந்தைகள் சத்துக் குறைபாட்டுடன் இருப்பதுதான் இதற்குக் காரணம் என்று கண்டறியப்பட்டது. அந்த ஊரில் வாழும் பெரியவர் ஒருவர் இந்நிலையினை அறிந்தார். குழந்தைகளுக்கு நாள்தோறும் ஒரு சத்துருண்டை கொடுப்பதாக தீர்மானித்தார். ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை கணக்கெடுத்தார். சரியான எண்ணிக்கையில் சத்துருண்டைகளை எடுத்து வந்தார். குழந்தைகள் போட்டி போட்டுக்கொண்டு சத்துருண்டைகளை எடுக்க ஆரம்பித்தனர். குழந்தைகளை முறைப்படுத்த முடியாமல் அவர் தடுமாறினார். அப்போது ஒரு சிறுமி அவளாக முன்வந்து குழந்தைகள் அனைவரையும் வரிசையில் நிற்கச் செய்தாள். சத்துருண்டைகளை கொடுத்து முடிக்க உதவினாள். இறுதியாக இருந்த சத்துருண்டையை அந்த சிறுமி எடுத்துச் சென்றாள். இறுதியில் இருந்த அவ்வுருண்டை சிறியதாக இருந்தது. இதை அந்த பெரியவர் கவனித்தார். நாள்தோறும் அச்சிறுமி அனைவருக்கும் கொடுத்த பின்பே இறுதியாக தனக்கு எடுத்துச் செல்வாள். இவ்வாறே தொடர்ந்து நடந்தது. ஒரு நாள் அச்சிறுமியின் வீட்டுக்கு அந்த பெரியவர் வந்தார். வாருங்கள் ஐயா என்று வீட்டில் இருந்தவர்கள் வரவேற்றனர். சிறுமியும் புன்னகையுடன் வரவேற்றாள். உங்களால் என் குழந்தையும் பிற குழந்தைகளும் ஊட்டச்சத்து பெறுகிறார்கள். நன்றி. நீங்கள் மிகவும் உயர்ந்தவர் என்று சிறுமியின் தாய் நன்றி கூறினார். நானா உயர்ந்தவர்? இல்லை, நானோ என்னிடம் இருப்பதில் சிறிது உதவி செய்கிறேன். ஆனால் உங்கள் குழந்தை இந்த வயதில் பொறுப்புடன் இருக்கிறாள். பிற குழந்தைகளுக்கு கொடுத்த பின்பே தனக்கு எடுத்துக்கொள்கிறாள். அவளல்லவோ அவளல்லவோ உயர் உயர்ந்தவள். அவளை பாராட்டவே நான் இங்கு வந்தேன் என்றார். சிறுமிக்கும் குடும்பத்தினருக்கும் ஒரே மகிழ்ச்சி. உன்னுடைய பெயரை உன்னுடைய பெயர் அன்பரசியாமே, இதோ உனக்கு ஏற்றாற்போல் ஓர் அன்பு பரிசு என்று தன் கையிலிருந்த படக்கதை புத்தகத்தை சிறுமிக்கு பரிசாக அளித்தார் பெரியவர். அன்பரசிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. படக்கதையை படிப்பதில் பேரார்வம் உண்டு அவளுக்கு. இனி என்ன, அதோ அவள் படக்கதையை படிக்கத் தொடங்கிவிட்டாள்.